அனைவருக்கும் வணக்கம். நம்ம சஞ்சீவி பாரம்பரிய சித்த வைத்திய சங்கத்தில் ரசபஸ்பம் செய்கிறதுக்காக குப்பைமேனியை வந்து இப்போ தான் இடித்து சாறு எடுத்து முடிச்சிட்டோம். 2 படி குப்பைமேனி சாறு எடுத்திருக்கோம். அதை வந்து தெரிஞ்சுக்கங்க. இது வந்து சாறு எடுத்தாச்சு எல்லோரும். இப்போ இனிமேல் இந்த வீடியோ பார்த்துட்டு கிளம்பி வரலாம். ஏன்னா போனால் சாறு எடுக்கணுமேன்ட்டு நிறைய பேர் வந்து எங்கள் ரோட்டில் உட்காந்துருக்கிறது நல்லா தெரியுது. இனிமேல் இந்த வீடியோ பார்த்துட்டு அனைவரும் சீக்கிரம் வந்து சங்கத்துக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அந்த டீ வடையெல்லாம் வச்சு மிச்சம் வச்சிருக்குதா?
ஐயாவே எடுத்துங்க.
தலைவர் அவர்கள்
டைரக்ட் வீடியோ நமக்கு தான்.
குப்பைமேனி சாறு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு. அனைவரும் சீக்கிரமாக வர வேண்டுமாய் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பாருங்க, ஐயாலாம் வந்துட்டாங்க. சொல்லி வாய் முள்ள வந்துட்டாங்க பார்த்தீங்களா? ரைட்.
சொல்லாதீங்க.
ஓம் நமச்சிவாயம். சஞ்சீவி பாரம்பரிய சித்த வைத்திய சொந்தங்கள், குருமார்கள், ஆசான்கள் அனைவர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை 11/10/2025. இது மாதாந்திர கூட்டம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. சமையல் வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அனைவரும் கொஞ்சம் காலையில் கொஞ்சம் சீக்கிரம் வந்துக்கிட்டு இருங்க, வந்துருங்க. வந்து இந்த கூட்டத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மருந்து செய்கிறதுக்கு எல்லா சாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. நன்றி, வணக்கம்.
ஐயா
ஐயா வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். மருந்து பயன்களை அடைய வேண்டும் என்றால் விரைவாக வந்து உங்களுடைய ஆதரவையும் மருந்துடைய பயனையும் பெற்றுக்கொண்டு விரைந்து வந்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சஞ்சீவி பாரம்பரிய சித்த சொந்தங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த மாதம் சங்க கூட்டம் ரெடி ஆயிருச்சு. சமையல் வேலையெல்லாம் முடிய போகுது. நீங்கள் வந்து சீக்கிரம் வந்தாக்க செய்முறை பயிற்சிக்கு சார் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆகையால் அனைவரும் சீக்கிரம் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. தீர்க்கதரிசி ஆர் சந்தியாக தலைவர் ஐயா.
சஞ்சீவி பாரம்பரிய சித்த சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமை மாதாந்திர கூட்டம் நடைபெற உள்ளதால் அனைவரும் சீக்கிரமாக வந்து கூட்டத்தில் சிறப்பிக்குமாறு வேண்டுகிறேன்.
வணக்கம். காலை வணக்கம். சனிக்கிழமை இன்று கடைசி சனிக்கிழமை இன்றைக்கி பூஜை இதெல்லாம் சாப்பாடெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கம்முன்னு இருக்கு சாமி, இடையில பேசாதீங்க. எல்லாம் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு செய்முறை பயிற்சிகள் இருக்குது சாமி. அதை வந்து கலந்துக்குங்க. சீக்கிரமாக வாங்க, எல்லாரும் வாங்க. நன்றி, வணக்கம். சுப்பிரமணியம்.